திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் ஆறு, இறைவசனம் பத்து. பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். அந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தினின்று பிறழ்ந்து திரிந்து பல வேதனைகளை தாங்களாகவே தங்கள் மேல் வருவித்துக் கொள்கிறார்கள். ஜெபம். எங்கள் மீது பேரன்பு கொண்டு நாளும் எங்களை காக்கும் அன்பு இறைவா, உமது அன்பு ஒன்று மட்டுமே நிலையானது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். தேவையற்ற ஆசை கொண்டு இவ்வுலக வாழ்வை இழந்து துன்புறும் மக்கள் மத்தியில் எங்களது ஆசையும் தேவையும் நீர் ஒருவராக மட்டுமே இருக்க உமது அருளினை நாடுகின்றோம். பேராசை பெருநஷ்டம் என்பதை உணர்ந்தவர்களாய் இருப்பதை கொண்டு நிறைவாக வாழ தேவையான அருள் வரங்களை தந்தருளும். Amen.